யூடியூப் வணக்கம். இது seven star army police academy, சிங்கம்னே சொல்ல மாட்டோம். Cell number double nine four three four one five four seven one. Okay, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ அடுத்த மாதம் நடக்க போது கோயம்புத்தூர் ஏஆர்ஓ அதனுடைய பிடிஎஃப் தான் நான் சொல்கிறேன். இப்போ கோயம்புத்தூர் ஏஆர்ஓ வந்து அடுத்த மாதம் physical நடக்க போகுது. அதாவது எங்கன்னா, அதாவது Agniveer army recruitment rally at Nehru stadium கோயம்புத்தூரில் நடக்க போகுது. எப்போ நடக்க போகுதுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்லேருந்து அஞ்சு ஆகஸ்ட்டுக்குள்ளே நடக்க போகுது. சரிங்களா? அது அதனுடைய வெப்சைட், அதை உங்களுக்கு வெப்சைட்டில் போட்டிருப்பீங்க, ஏற்கனவே அட்மிட் வந்திருக்கோம், எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. அந்த இதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதி நடக்க போகுது. அதனுடைய இதை இப்போ நம்ம போகிறோம். இதில் என்னன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும், என்ன ஏன்றதை போது நம்ம கிளீனாக பார்க்க போகிறேன். முதல்ல சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒன்றாந்தேதினா அன்றைக்கி ஒன்றாந்தேதினா that means என்ன, ஒன்றாந்தேதிக்கு பிஃபோராக வந்து என்ன செய்யணும், நைட்டில் வந்து எட்டு மணிக்கெல்லாம் அங்கே லைனில் உட்கார வச்சுருவாங்க. நல்லா கேட்டுங்க, எட்டு மணிக்கு லைனில் உட்கார வச்சுருவாங்க. உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும். போகும்போது உங்களுக்கு எல்லாம் மார்க்ஸ் உங்கள் டாக்குமெண்ட்டில் ஒழு ஒழுங்காக வச்சுக்கோங்க, உஷாராக வச்சுக்கோங்க, திருடு போயிடும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய பேக்கில் வந்து பிஸ்கெட்டு, ப்ரெட்டு, பழம், வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் செலெக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு மெடிக்கல் ஹேர் கட் பண்ணிக்கோங்க, computer shaving, under shaving, xerox போடுறது, அட்ரஸேட் வாங்குறது, ப்ளஸ் உங்களுக்கு கண் கண் இது காது க்ளீன் பண்ணுறது, பல்லு க்ளீன் பண்ணுறது, ப்ளஸ் ஐ டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெடிக்கலு அன்றைக்கி ஒன்றாந்தேதி ஆறு ஓடுறாங்களோ அன்றைக்கி இவங்களுக்கே வந்து ஈவினிங்கே வந்து மெடிக்கல் இருக்கும். மற்றாவது அன்றைக்கி ஈவினிங்னா மறுநாள் மெடிக்கல் இருக்கும். அங்கே கோயம்புத்தூரில் போய்ட்டு நீங்கள் மெடிக்கலுக்கு அங்கே போய்ட்டு கண்ணை காதை க்ளீன் பண்ணோம்னா காசு அதிகமாக கேட்பாங்க. அதனால் நீங்கள் வேணால் இங்கேயே ஊர்லேயே நீங்கள் பண்ணிட்டு போயிருங்க. ஒன்றாந்தேதி போகிறவங்க இங்கே எல்லாமே பண்ணிட்டு போனால் நல்லது. வாங்க, அடுத்து டாக்குமெண்ட்டை பற்றி என்ன என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும், என்னென்ன எப்படி என்னென்ன என்னென்ன கேட்டு போகணும் க்ளீனாக பார்க்குறேன். வாங்க, அடுத்த உங்களுக்கு இந்த அந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக சொல்கிறேன். அடுத்த வீடியோ நல்லா கரெக்டாக வச்சுப்போங்க. Okay, thank you. YouTube வணக்கம். இது seven star army police academy, சிஎம்ஏ சொல்ல மாட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இப்போ ஏஆர் கோயம்புத்தூர் ரெடியாக இருக்காங்க. அடுத்த மாதம் physical நடக்க போகுது. அது பற்றி நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் பண்ணணும், என்ன செய்யணும், என்னென்ன க்ளீனாக சொல்லணும். நம்பர் ஒன், நீங்கள் வந்து அட்மிட் கார்டு உங்களுக்கு என்னைக்கு வந்திருக்கோ அன்றைக்கி சாயந்தரம் எட்டு மணிக்கு கிரவுண்டு வெளியே லைனில் உட்கார வச்சுருவாங்க. நீ போகும்போது பிஸ்கெட்டு, ப்ரெட்டு, உனக்கு ப பழம், அதாவது தண்ணி பாட்டிலு, வாழைப்பழம் எல்லாமே வாங்கி வச்சுக்கோ. அதுக்கு முன்னால் ஹேர் கட் பண்ணிக்கோ, அண்டர் கட் பல்லு சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும், காதை க்ளீன் பண்ணிக்கணும். அடுத்து கம்ப்யூட்டர் சேவிங், அண்டர் சேவிங் க்ளீனாக பண்ணிக்கோ. அந்த டைம் எடுக்காது, ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோ. ஓகேவா? இப்போ போ அங்கே சொல்லி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள விட்டுருவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒம்பது மணிக்கெல்லாம் physical முடிச்சிருவாங்க. ஓகே, பயப்படாத. இப்போ வர டாக்குமெண்ட் என்னென்ன எடுத்துக்கோன்னு சொல்கிறேன். ஓகேவா?
நம்பர் ஒன் அட்மிட் கார்டு, அடுத்து ஃபோட்டோ இருபது, அடுத்து மார்க் ஷீட்டு டென்த்து டுவெல்த்து, அடுத்து டிசி இல்லை போனஃபைடு, அதுக்கடுத்து நேட்டிவ் நேட்டிவிட்டி கம்யூனிட்டி, அடுத்து religion certificate, school character certificate, character certificate, unmarried certificate, affidavit, police character certificate, Aadhaar card, PAN card. இதை கண்டிப்பாக கொண்டு போனால். இப்போ என்ன பாங்க, அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வாங்க, நல்லா தெளிவாக பார்த்துங்க. என்னது உங்களுக்கு வந்து கரெக்டாக அட்மிட் கார்டு இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் எடுக்கக்கூடாது, ஒயிட் அண்ட் பிளாக்ல எடுக்கணும். நெக்ஸ்ட் மார்க் ஷீட் ஒரிஜினல் இந்த மாதிரி கொண்டு போகணும். அதுக்கடுத்து டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட், அதுக்கடுத்து டிசி. இதில் வந்து இந்த கே உங்களுடைய கேட்டகரி வந்து குட்டுன்னு எழுதிருக்கணும், சாட்டிஸ்ஃபைட் எழுதக்கூடாது, மாட்டிக்கிறவங்க டிசியில். அடுத்து வந்து அடுத்து உங்களுக்கு என்னது ஃபோட்டோ ஆச்சு, மார்க் ஷீட் ஆச்சு, டிசி போனஃபைட் ஆச்சு. அடுத்து நேட்டிவிட்டி,
Bonafide.
DC இல்லை போனஃபைடு, இது போன ஆமாம் டிசி இல்லை டிசி காமிச்சு போனஃபைடு. இந்த மாதிரி இங்கிலீஷில் இருக்கணும், தமிழில் இருக்கக்கூடாது. அதுக்கு எடுத்துப்பாங்க. அடுத்து என்னது நேட்டிவிட்டி, இது ஒரிஜினல் நேட்டிவிட்டி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு நேட்டிவிட்டி, இது ஒரிஜினல், இது கொண்டு போனோம். அடுத்து கம்யூனிட்டி ஒரிஜினல் கொண்டு போனோம், ஒரிஜினல். அதுக்கடுத்து கம்யூனிட்டி முடிஞ்சிச்சு. அடுத்து ரிலீசன், இந்த மாதிரி தான் இருக்கும் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி தான் ஒரிஜினல் கொண்டு போகணும். அதுக்கடுத்து ஸ்கூல் கேட்டகரி, ஸ்கூலில் வந்து உங்கள் வாங்கிக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கினா இது ஒரிஜினல் கொண்டு போகணும், இந்த மாதிரி தான் இருக்கும் சர்டிஃபிகேட்டு. அதுக்கடுத்து கேரக்டர், இந்த பாருங்க ஃபோட்டோ வச்சுருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு அன்மேரிடு, அன்மேரிட் சர்டிஃபிகேட் ஃபார்மேட்லாம் பார்த்துங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா நெட்டில் போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டுங்க, நெட்டில் போய் டவுன்லோட் பண்ணி எடுங்க. ஓகே. அதுக்கடுத்து அஃபிடவிட், நம்ம வக்கீல்கிட்ட காட்டுவாங்க இல்லையா, நோட்டரி பப்ளிக், இந்த பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி கையெழுத்து வாங்கணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த பாருங்க. சரிங்களா, முடிஞ்சு. இது இது போலீஸா, போலீஸ் சர்வீஸ் சர்டிஃபிகேட். இது என்ன சர்டிஃபிகேட்? இது கடைசியில் Police station certificate.
Police.
Police ஸ்டேஷனில் இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும். ஆன்லைனில் பண்ணிவிட்டு அவங்களை கூப்பிடுவாங்க, நீங்கள் இப்போ அந்த சர்டிஃபிகேட் போய் நேரடியாக போய் வாங்கிக்கலாம். ஓகே. அடுத்தது பேன் கார்டு ஒரிஜினல், ஒரிஜினல் இந்த மாதிரி இருக்கும் பேன் கார்டு. அடுத்தடுத்து ஆதார் ஒரிஜினல், அடுத்து ஃபோட்டோ, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபோட்டோ, இந்த ஒரு பதினஞ்சு ஃபோட்டோ, இரு இருபது ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க, புரியுதா? ஃபோட்டோ முடிச்சுங்களா? இப்போ உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லிட்டேன் நான். இதை பாருங்கள், உங்களுக்கு யார் யார் ஃபார்மேட் எடுத்துகிட்டு போக தெரியல, நெட்டில் போங்க, டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் என்ன ஃபார்மேட் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு போடணும். எல்லாமே ஜெராக்ஸ்க்கு மூணு காப்பி போட்டுக்க, ஒரிஜினல் எடுத்துக்க. இங்கிலீஷில் தான் கையெழுத்து வாங்கணும். ரவுண்ட் ஸ்டாம்பு எல்லாமே இங்கிலீஷில் இருக்கணும், தமிழில் இருக்கக்கூடாது. விஓ ஆர்ஐலாம் தமிழில் போட்டுருவாங்க, மாட்டிக்கிறவங்க. அதேமாரி T C, Aadhaar card, community, nativity. நான் மறுபடியும் சொல்கிறேன், டிசி பாருங்கள் எங்கே இருக்குது இந்த டிசி, நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி, ஆதார், இது எல்லாமே உங்கள் பேர், அப்பா பேர் எல்லாமே ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கணும். எ ஒன்று வந்து இது பூரா நாலு பேருமே அண்ணன் தம்பி ஒரே மாதிரி இருக்கணும். இதில் ஸ்பெல்லிங் மாறிச்சு மாட்டிக்கிறவங்க வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகேவா? அதே மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு டாக்குமெண்ட்டு இதைத்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் இந்த கவுண்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது இல்லைன்னா உங்களுக்கு ஃபார்மெட் என்ன செய்யணும், நீங்கள் போயிட்டு நெட்டில் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க அதை மாதிரி கொடுக்கணும். ஓகேவா? அப்புறம் வாங்க ஹேர் கட்டிங் வாங்க, இங்கே வாங்க. ஹேர் கட்டிங் நல்லா பண்ணால் அங்கே ஒன்றும் மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி அட்லீஸ்ட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஹேர் கட்டிங் சைடு வாங்க, இந்த மாதிரி ஆ கை நீட்டுங்க. வேறு நகமெல்லாம் வெட்டிருக்கணும், நகை நகை வெட்டிருக்கணும், சரிங்களா? அதாவது கம்பு கூட்டு சேவிங்க, அண்டர் சேவிங்லாம் பண்ணிங்கன்னா அங்கே போய் மாட்டிக்காதீங்க. பல்ல க்ளீன் பண்ணிடணும். அங்கே போய் டைம் இருக்காது உங்களுக்கு, உடனே மறுநாள் மெடிக்க வச்சுருவாங்க, சொல்ல முடியாது, அன்றைக்கே மெடிக்க வச்சுருவாங்க, மாட்டிக்காதீங்க. ஓகே போங்க. ஆ இப்போ எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். அதாவது WhatsApp number double nine four three four one five four seven one, இது வாட்ஸ்அப் நம்பர் தான். இது வந்து seven star army academy சிங்கம் சிவ மாட்டோம். ஓகே, இப்போ மெடிக்கல் வந்து நாளைக்கு உங்களுக்கு மெடிக்கல் வீடியோ போடுறேன். மெடிக்கலில் என்னென்ன செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு டாக்குமெண்ட்டுக்காக போடுறேன். Okay, thank you.